இந்திய குற்றவியல் சட்டங்களுக்கு மாற்றான புதிய மசோதாக்கள் மக்களவையில் குரல் வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளன. நாடாளுமன்றத்தில் இருந்து எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த நூற்று நாற்பத்தி மூன்று எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில் கடும் எதிர்ப்பின் காரணமாக நிலைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்ட மீண்டும் நிறைவேற்றப்பட்டது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய குற்றவியல் சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் இந்திய சாட்சிகள் சட்டத்தை திரும்பப் பெறுவதுடன் இவற்றிற்கு மாற்றாக பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக சுரக்ஷா மற்றும் பாரதிய சாக்ஷியா ஆகிய சட்ட மசோதாக்கள் கடந்த மழைக்கால கூட்டத்தொடரின் போது மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்டன. இதற்கு கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் மூன்று மசோதாக்களும் நாடாளுமன்ற நிலைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. நிலைக்குழு அளித்த பரிந்துரைகளின் அடிப்படையில் திருத்தப்பட்ட பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக சுரக்ஷா மற்றும் பாரதிய சாக்ஷியா ஆகிய சட்ட மசோதாக்களை மக்களவையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தாக்கல் செய்தார். மக்களவையில் இருந்து மட்டும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த தொன்னூற்றி ஏழு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ள நிலையில் சர்ச்சைக்குரிய மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டு குரல் வாக்கெடுப்பின் மூலம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
प्रश्न है कि खंड एक यथा संशोधित विधेयक का अंग बने। जो सदस्य इसके पक्ष में हाँ गए, जो सदस्य विरोध में ना गए, मेरे विचार में निर्णय हाँ वालों के पक्ष में, हाँ वालों के पक्ष में। खंड वन यथा संशोधित विधेयक का अंग बनी। प्रश्न है कि अधिनियम सूत्र और विधेयक का पूरा नाम विधेयक का अंग बने। जो सदस्य इसके पक्ष में हाँ गए, जो सदस्य के विरोध में ना गए, मेरे विचार में निर्णय हाँ वालों के पक्ष में, हाँ वालों के पक्ष में। अधिनियम सूत्र और विधेयक का पूरा नाम विधेयक का अंग बने। मंत्री जी अभी प्रस्ताव करेंगे यथा संशोधित विधेयक को पारित किया जाए।
புதிய மசோதாக்களின்படி கொடுங்குற்றம் புரிந்தோருக்கு கைவிலங்கிடுவது என்பது சூழலுக்கு ஏற்ப பொருளாதார குற்றவாளிகளுக்கும் போலீசார் கைவிலங்கிடலாம் என மாற்றப்பட்டுள்ளது. இதேபோல கும்பல் படுகொலையில் ஈடுபடும் குற்றவாளிகளுக்கான தண்டனை காலம் ஏழு ஆண்டுகளில் இருந்து ஆயுள் தண்டனையாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் பொருளாதார பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் என்ற கண்ணோட்டத்தில் கள்ள நோட்டுகளை தயாரித்து புழக்கத்தில் விடுவது பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மருத்துவ சிகிச்சை குறைபாட்டால் நோயாளிகள் இறக்கும் தருணங்களில் சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுப்பது கைவிடப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.